இல்ல, இது வந்து மிகவும் தலை குனிவான ஒரு விஷயமா நான் பாக்குறேங்க. ஒரு சிறு பள்ளி மாணவியில இருந்து கர்ப்பிணி பெண்கள்ல இருந்து வயதான மூதாட்டி வரைக்கும் தொடர்ந்து தமிழ்நாட்டில் இது மாதிரி பாலியல் வன்கொடுமைகள் நடந்து கொண்டிருப்பது நமக்கு மிகப்பெரிய ஒரு தலைகுனிவாக நான் பார்க்கிறேன். அந்த பெண்களை பாதுகாக்க வேண்டிய உடன் இருப்பவர்கள் என்ன செய்யறாங்க, காவல்துறை இது என்ன செய்யுது, ஆட்சியாளர்கள் இது என்ன பண்ணிட்டு இருக்காங்க என்ற கேள்வி வருகிறது. உறுதியாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முதலமைச்சர் பல வாட்டி சொல்றார், யாராவது பின்தொடர்ந்தா 5 ஆண்டு காலம் தண்டனை வழங்கப்படும் சொல்றார். அதே மாதிரி பாலியல் வன்கொடுமை செய்தா போக்சோ சட்டத்துல கட்டாயம் தண்டனை கொடுப்போம் சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு என்ன நீங்க அறிவிச்சாலும் இது போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருப்பது உண்மையிலேயே வேதனைக்குரியது, கண்டனத்துக்குரியது. முதல்வர் அவர்கள் வெறுமனே சொல்வது இல்லாமல் இது போன்ற செயல்களில் ஈடுபடுபவர்கள் யாராக இருந்தாலும் உடனடியாக போக்சோ சட்டத்திலே கைது செய்யணும். அதை விட மிக கொடூரமாக பாலியல் பண்றவங்கள நிச்சயமாக தூக்கு தண்டனை தரணும். அப்பதான் இதுக்கு ஒரு நிரந்தரமாக ஒரு முற்றுப்புள்ளி வருமே ஒழிய, இல்லை என்றால் இந்த நிகழ்வுகள் இது தொடர்கதையா தான் இருக்கும். நீங்களும் கேள்வி கேட்டிருப்பீங்க, நாங்களும் பதில் சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இதற்கு மொத்த காரணம் ரூட் காஸ் எங்க இருக்குன்னு பார்த்தா கஞ்சா, மது, இதுதான் போதை கலாச்சாரமாக இன்னைக்கு தமிழ்நாடு மாறினதுனாலதான் இன்னைக்கு இது மாதிரி பாலியல் வன்கொடுமைகள் அதிகமாக நடந்துகிட்டு இருக்கு. மாணவிகள் முதல் கொண்டு யாருக்கும் பாதுகாப்பு இல்லை. பாதுகாப்பு தர வேண்டிய ஆசிரியர்களே அவர்களை வந்து பாலியல் வன்கொடுமை செய்வது நிச்சயமாக கண்டனத்துக்குரியது. வேலியே பயிரை மேய்கின்ற கதையை நாம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது நிச்சயமாக இது தடுக்கப்படணும் என்பது எங்களுடைய கருத்து. என்ன சத்தமா கேளுங்க.
அமெரிக்காவில் கை விலங்கோட கால் விலங்கோட கூட்டிட்டு போவாங்களா?
அமெரிக்கால இருந்து வந்து உரிமை பெறாமல் தங்கிறவங்களை வந்து அவங்கவுங்க நாட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. அதுல கைகளையும் கால்களையும் சங்கிலியால கட்டப்பட்டு பிணை கைதிகள் மாதிரி அனுப்பியிருக்காங்க. அதுல இந்தியர்களும் இருக்காங்க என்பது உண்மையிலேயே மனசுக்கு வேதனையான ஒரு விஷயமா நான் பார்க்கிறேன். இன்னைக்கு அமெரிக்கா ஒரு வல்லரசு நாடா இருக்குன்னா அதுக்கு மிகப்பெரிய பங்கு இந்தியர்களால அப்படிங்கிறத நான் கேப்டன் கூட அவருக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக போய் ஒரு வருஷம் அமெரிக்கால இருந்தப்ப நான் கண்கூடா பார்த்தேன். இன்னைக்கு ஹை போஸ்ட்ல இருக்கிறவங்க எல்லாமே நம்ம இந்தியர்கள். அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் ஓகே இன்னைக்கு பாஸ்போர்ட் எக்ஸ்பைரி ஆயிடுச்சு உங்க நாட்டுல இருக்காங்கன்னா அவங்கள பிடிச்சி கௌரவம் அனுப்பி வைங்க. அது என்ன கையிலையும் கால்லையும் வந்து சங்கிலியை கட்டி அனுப்புறது? அதனால இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். உறுதியாக தேமுதிக சார்பாக நம்மளுடைய பாரத பிரதமர் அவர்களுக்கும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கும் நிச்சயமாக நாங்கள் கடிதமை தேமுதிக சார்பாக எங்க கண்டனத்தை நாங்கள் தெரிவிப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு நாங்க தீர்மானத்திலேயே அது கொடுத்துருக்கோம், உங்களுக்கு வந்திருக்கோம். பல முறை அதுக்கான அறிக்கை கொடுத்தாச்சு. நாங்க ஞானசேகரன் அவர்கள் அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு மாணவி பாலியல் பலாத்காரத்துல இன்னைக்கு வந்து போக்சோ சட்டத்துல அவர் வந்து குண்டர் சட்டத்துல கைது செய்யப்பட்டிருக்கார். ஆனாலும் இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு துணையாக இருந்த சார் அப்படின்றவர் யார் என்பது யாருக்குமே இன்னும் தெரியல. அதனால அந்த சார் யார் அப்படின்றத மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டியது இது அரசினுடைய வேலை. அது எவ்வளவு பெரிய அரசியல் பின்புலம் இருப்பவராக இருந்தாலும், உங்களுக்கு வேண்டியவராகவே இருந்தாலும், இந்த அரசின் கடமை அந்த சார் யார் என்பதை மக்களுக்கு தெரியப்படுத்தணும் என்பதை இந்த பிரஸ் மீட் மூலம் மீண்டும் நாங்கள் அதை வலியுறுத்துவோம்.
ஆளுநர் வந்து உச்சநீதிமன்றம் வந்து 24 மணி நேரம் கேள்வி இது வரைக்கும் அவர் எதுவும் ரிப்ளை பண்ணல. நீங்க எப்படி பாக்குறீங்க? ஆளுநர் வந்து ஒரு பாஜக ஆர்எஸ்எஸ் அவங்க வந்து செயல்படுதுன்னு சொல்லி காங்கிரஸ் வந்து நீங்க
தொடர்ந்து ஆளுநருக்கும் ஆட்சியாளர்களுக்கும் தொடர்ந்து வந்து பிரச்சனை பல வருஷமா இது நடந்துகிட்டு இருக்கு. நாமும் எல்லாரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அன்னைக்கு அவர் கோச்சிக்கிட்டு வெளியே போறது, மறுபடியும் இவங்க போய் அவங்க டீ பார்ட்டியில கலந்துக்கிறது, மறுபடியும் அடுத்த வாட்டி கூப்பிடுறது, இது தொடர் கதையா போயிட்டு இருக்குங்க. ஒரு ஆளுநரும் ஆட்சியாளரும் கணவன் மனைவி போல நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோட இருந்தாதான் இந்த நாட்டுக்கு நல்லது, மக்களுக்கு நல்லது. அதை விட்டுட்டு தங்களுடைய பர்சனல் ஈகோவோ தங்களுடைய பர்சனல் மோட்டிவேஷனோட செயல்பட்டால் அது நிச்சயமாக நாட்டுக்கும் மக்களுக்கு தான் அது பாதிப்பை தரும். அதனால இரண்டு பேருமே அதை புரிந்து கொண்டு அவங்கவுங்களுக்கு ஒரு அதிகாரம் இருக்கு, அவங்கவுங்களுக்கு ஒரு உரிமை இருக்கு, நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோட நடத்தி நாட்டுக்கு மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நாங்க கேட்டோம். இல்ல, திருப்பரங்குன்றத்துல இஸ்லாமியர்கள் வந்து சென்று பிரியாணி சாப்பிட்டதாக இப்போ ஒரு 20-30 நாளா ஒரு சர்ச்சை ஓடிட்டு இருக்கு. இப்போ ஒரு 2 நாட்களுக்கு முன்பு திருப்பரங்குன்றத்துல பெரிய வகையில இன்னைக்கு இந்துக்கள் ஒன்று கூடி எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கு அரசு வந்து அனுமதி வழங்கலை, அதை மீறி தான் நடத்தியிருக்காங்க. ஒரே ஒரு விஷயம் தான் நான் சொல்றேன், கேப்டனை பொறுத்த வரைக்கும் தேமுதிக பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட கட்சி தான் தேமுதிக. இங்க எல்லா கட்சிக்கும் இங்க வந்து எல்லா மதத்துக்கும் நாங்க மரியாதை தருவோம், எல்லா ஜாதிக்கும் நாங்க மரியாதை தருவோம். இவ்வளோ இப்போ திருப்பரங்குன்றம் அப்படிங்கிறது அறுபடை வீட்டில் முதல் வீடு.
இன்னைக்கு நேத்தா வந்துச்சு திருப்பரங்குன்றம் கோவில. எத்தனை ஆண்டு காலமாக பாரம்பரியமாக இருக்கின்ற ஒரு கோவில், இத்தனை வருஷம் இல்லாத ஒரு புது பிரச்சனை ஏன் இப்ப மட்டும் வருது? அப்ப இதுக்கு பின்னாடி என்ன நடக்குது? எப்பெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருதோ அப்பெல்லாம் மதத்தை தூண்டி ஜாதியை தூண்டி ஒரு அரசியல் செய்வதாக மக்கள் கிட்ட ஒரு கருத்து இருக்கிறது என்பதை யாரும் மறுத்துட முடியாது. இத்தனை வருஷமா திருப்பரங்குன்றத்துல இல்லாத ஒரு பிரச்சனை புதுசா இப்ப ஏன் வருது? அப்ப எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்குதுன்றதுனால இந்த பிரச்சனையை கையில எடுக்கிறாங்களா அப்படின்ற கேள்வி மக்கள் கேள்வியாக நான் இதை கேட்கிறேன். இன்னைக்கு ஒட்டுமொத்த மக்கள் சந்தேகப்படுறாங்க, இதுக்கு பின்னாடி அரசியல் தான் இருக்கே ஒழிய வேற எந்த ரீசனுமே கிடையாது. ஏன்னா பிரியாணி அங்கதான் போய் சாப்பிட்டோம், அவங்க பிரியாணி உண்மையிலேயே அங்க போய் சாப்பிட்டாங்களா இல்லையா என்பது கூட இன்னும் யாருக்கும் தெரியல. அப்ப பிரியாணி சாப்பிடணும்னு அது என்ன 5 ஸ்டார் ஹோட்டலா மலை மேல ஒரு பாறையில போய் உட்காந்து சாப்பிடணுமா? அது ஒரு கேள்வி. அதனால நிச்சயமாக எல்லா மதத்துக்கும் அவங்கவுங்க மதத்தை சேர்ந்தவர்கள் உணர்வோட தான் இருக்காங்க. அதனால எந்த மதத்தையும் இன்னொரு மதம் வந்து தவறாக பேசுவதோ தவறாக சித்தரிப்பதோ அவங்க உணர்வை இழிவுபடுத்துவதோ நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது. இதை வைத்து அரசியல் செய்யணும்னு யாராவது நினைச்சா இதற்கான விளைவுகளை அவங்க சந்திக்க வேண்டி வரும் என்பதை நான் உறுதியா சொல்றேன்.
இந்து அமைப்புகள் தான் வந்து தென் மாவட்டத்தில் கலவரம் பண்ற வகையில வந்து செயல்படுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இதுதான் அவங்க இல்ல இல்ல அதைத்தான் நான் சொல்லிட்டேன்ல, ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு கருத்து சொல்றாங்க.
இந்த அரசியல் வந்து எந்த கட்சி?
இன்னைக்கு அதன் பின்பலம் என்ன? திருப்பரங்குன்றம் இன்னைக்கு தான் வந்துச்சு அந்த கோவிலு, எவ்வளவு வருஷமா இருக்குல்ல, ஏன் இவ்வளவு வருஷம் அந்த பிரச்சனை இல்லை, ஏன் புதுசா அந்த பிரச்சனை வருது? ஒவ்வொருத்தர் ஒரு கருத்து சொல்லலாம். இந்துக்கள் தான் தூண்டி விடுறாங்க, இஸ்லாமியர்கள் தான் தூண்டி விடுறாங்கன்னு ஒவ்வொருத்தர் அவங்கவுங்க கருத்து சொல்லலாம். அவங்க சொல்ற கருத்துக்களை நான் பதில் சொல்ல முடியாது. தேமுதிகவின் நிலைப்பாடு எங்க கருத்தை தான் நான் சொல்றேன். இத்தனை ஆண்டு காலம் இல்லாத ஒரு புது பிரச்சனை ஏன் வருது? இதுக்கு பின்னாடி யார் இருக்கா, யார் அந்த சார்ன்ற மாதிரி பிரியாணிக்கு பின்னாடி இருப்பவர் யார், இந்த பிரச்சனைக்கு பின்னாடி இருப்பவர் யார் என்பதை கட்டாயம் காவல்துறையும் இந்த ஆட்சியாளரும் கண்டுபிடிக்கணும். இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும். உழைக்கும் போதே அதை வந்து நம்ம வந்து சரி செய்தாதான் இந்த பிரச்சனை பெருசா வராம தடுக்க முடியும். இங்க எந்த மதமோ ஜாதியோ பிரிஞ்சு யாரும் வாழலையே, எல்லாரும் ஒற்றுமையா தானே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இந்த தமிழ்நாட்டுல. ஏன் இப்ப புதுசா பிரச்சனை கொண்டு வராங்க? அதனால இது கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். அவங்கவுங்க ஒரு கருத்துக்கு நாம் பதில் சொல்ல முடியாது. ஆனால் இது உண்மையிலே உடனடியாக தடுக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன்.